நினைத்ததெல்லாம் நடக்குமா? நடக்கும். சோடசக்கலை நேரத்தை யார் ஒருவர் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு நினைத்தது எதுவாக வேண்டுமானாலும் நடக்கும், நடந்தே. மார்கழி மாத சோடசக்கலை சரியாக குபேர சோடசக்கலையாக வரும் புதன்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வருது. இந்த நாள்ல எவ்வாறு குபேர ஆகர்ஷணத்தை செய்வது, சோடசக்கலை முகூர்த்த நேரம் என்ன, இந்த முறை சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, வேண்ட வேண்டிய பரிகாரங்கள் என்ன, சூட்சமமாக செய்ய வேண்டிய தானிய பரிகாரத்துடன் இணைந்து இன்று நான் பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். பதினைந்து ஆண்டுகளாக நான் பயன்படுத்தி பெரும் வெற்றியை என் வாழ்வில் உருவாக்கிய சோடசக்கலையை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செய்து வருகிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சோடசம் அப்படின்னா பதினாறு, பதினாறு கலைக்கு பதினாறு லட்சுமி இருக்காங்க. அத்தனை லட்சுமிகளும் ட்ரினிட்டி என்கின்ற திருமூர்த்தி கடவுளின் வாயிலாக இந்த பூலோகத்தில் இருக்கிறவங்களை பார்த்து யார் யார் அந்த நேரத்துல என்ன என்ன செய்கிறார்களோ அவர்கள் எண்ணப்படியே அத்தனையும் நடக்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நேரம்தான் சோடச கலை முகூர்த்த நேரம். தொடர்ந்து பல ஆண்டுகளாக என் வாழ்க்கையில மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரம். இந்த முறை பௌர்ணமி சரியாக செவ்வாய்க்கிழமை அதிகாலை அஞ்சு ஐம்பத்தி ஆறுக்கு தொடங்கி புதன்கிழமை காலை ஆறு ஏழுக்கு முடியுது. சோ சோடசக்கலை நேரம் என்னன்னா புதன்கிழமை காலை சரியாக ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை வருகிறது. இந்த ஐந்து மணி முதல் ஏழு மணி வரைக்கும் நீங்கள் எதை மனமாற உறுதிப்பட நடந்து விட வேண்டும், நடந்து விட்டது என்று நினைக்கிறீர்களோ அது நடந்தே தீரும். இதுதான் ரகசியம். ஸோ என்ன பண்ணணும்? புதன்கிழமை காலையில நாலு மணிக்கு எந்திரிங்க, தலைக்கு குளியுங்க. மார்கழி மாசம் குளிக்கலாமா? குளிச்சு பாருங்க, அற்புதங்கள் ஏற்படும். தலைக்கு குளியுங்க. அதற்கப்புறம் ஒரு தட்டுல பச்சை பயிரை பரப்பி விட்டுட்டு சென்ட்ரல்ல ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு அதற்கு முன்னாடி நீங்க உங்களோட தேவைகள், ஆசைகள் எது நடக்க வேண்டும் அல்லது என்ன பிரச்சனை தீர வேண்டும், எது கிடைக்க வேண்டும், எது மாற வேண்டும் அல்லது எதில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதைய நடந்து விட்டதாக எழுதுங்க. அதாவது ஒரு லட்ச ரூபா பணம் வேணும்னு வைங்க, ஒரு லட்ச ரூபாய் பணம் கிடைத்ததற்கு நன்றிகள் கோடி அப்படின்னு பிரியாணி இலையில எழுதி புண்ணுக்கு தடவிக்கணும்.
தடவிட்டு அதை அந்த தீபத்துக்கு பச்சை பயிரில் வச்சுக்கிட்டு அந்த தீபத்தை மனமாற பார்த்து நீங்கள் முதல்ல சொல்ல வேண்டிய குபேர ஆகர்ஷண வசிய மந்திரம் ஓம் ரிங் குபேராய வசி வசி, ஓம் ரிங் குபேராய வசி வசி. இந்த மந்திரத்தை செல்வங்கள் வசியமாக வேண்டும் என்று நூத்தி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். அதற்கப்புறம் எல்லாம் வல்ல கும்பமுனி அகத்திய பெருமான் சொல்லித்தந்த என் வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்தி தந்த அகத்திய பெருமான் சொன்ன வசிய மந்திரம் ஓம் ரிங் வசி வசி. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். அவ்வாறு சொல்லும் போது நீங்க என்ன வேணும்னு கேட்டிருக்கீங்களோ அது நடந்து விட்டதாக அகத்திய பெருமான உங்க அகத்துல வந்து இருப்பதாக அவரை ஜோதி வடிவத்துல நினைச்சுக்கிட்டு நன்றி மனப்பான்மையிலேயே சொல்லணும். சொல்லிட்டு அதற்கப்புறம் உங்க குலதெய்வத்தை, உங்க இஷ்ட தெய்வத்தை, உங்க குருமார்களை எல்லாம் நினைச்சு மனமாற வேண்டிட்டு நீங்க என்ன பிரியாணிகளை எழுதுனீங்களோ ஒரு நோட்டு எடுத்து வச்சு அதே மந்திரத்தை, அதாவது அதே தேவையை இருபத்தி ஏழு முறை எழுதணும். எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்த குபேரருக்கு நன்றிகள் கோடி. நான் ஒரு லட்சம் ரூபாயை பெற்றுவிட்டேன் நன்றிகள் கோடி. நான் ஒரு லட்சம் ரூபாயை பெற்றுவிட்டேன் நன்றிகள் கோடி. என்ன வேண்டுதல் நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் கிடைச்சிருச்சு, நான் எனக்கு கிடைச்சிருச்சு நன்றிகள் கோடின்னு ஒரு இருபத்தி ஏழு முறை எழுதிட்டு அதற்கப்புறம் அந்த பிரியாணி இலையை எடுத்து அதே தீபத்துல எரிச்சிட்டு அந்த பச்சை பயிரையெல்லாம் அதுக்கப்புறம் எடுத்துட்டு போயிட்டு வடக்கு திசையில கையில வச்சு இருபத்தி ஏழு முறை மனமாற ஓம் குபேராய நம என்ற மந்திரத்தை சொல்லி இருபத்தி ஏழு முறை கொஞ்சம் கொஞ்சமா தூக்கி வடக்கு திசையில போடுங்க. அதை சாப்பிடக்கூடிய ஏதோ ஒரு உயிரினம் இந்த தகவலை பிரபஞ்ச பேராற்றல்களுக்கும் பதிவு செய்யும். உங்க மனசார இந்த பிரபஞ்ச பேராற்றலையும் உங்க தேவையை பதிவு செஞ்சிருவீங்க. அந்த பதிவுகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து உங்களோட தேவையை ஏதோ ஒரு சூட்சம சக்திகள் மூலமாக உங்க வாழ்க்கையில நடக்குங்க, நடந்தே தீருங்க. இதெல்லாம் உண்மைங்களா அப்படின்னா நூறு சதவீதம் உண்மை, நூறு சதவீதம் நடக்கும் சத்தியம். ஏனென்றால் என் சித்தர்களின் வாக்கு பொய்யாகவே ஆகாது. சித்தர்கள் வாக்கு மெய் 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 மட்டுமே. அந்த சித்தர்களை நான் உணர்ந்து அவர்கள் என் மூலமா உங்களுக்கு சொல்றாங்க. இதை நான் சொல்லல, அவங்க சொல்றதை நான் ஃபார்வர்டு பண்றேன். மனமாற நம்பி இதைய செய்யுங்க.
ஒரு சோடசக்கலையிலிருந்து அடுத்த சோடசக்கலைக்குள்ளேயே நடக்கும் என்பது சத்தியம். அதை செஞ்சுட்டு இது கிடைச்சிடுங்கிற முழு நம்பிக்கையோட உங்க உழைப்பை நேர்மையாய் நியாயமாய் உழையுங்கள். நிச்சயமாய் நினைத்தது நினைத்தபடியே, கேட்டது கேட்டபடியே நடக்கும், நடக்கும், நடக்கும். உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். என்ன வேண்டுதல் செய்ய போறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் இலங்கையில் இருக்கேன், அந்த நேரத்துல நானும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து நடக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். அதே நேரத்துல நேரடி ஒளிபரப்பையும் பதிவு செய்ய இருக்கின்றோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வளம் பெற்றுக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பல ஊர்களில் நம்மளோட நிகழ்வுகள் நடக்குது. மிக முக்கியமான நிகழ்வு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மூன்று சக்தி மிக்க யாகத்தை சென்னையில போரூர்ல இருக்கக்கூடிய அக்ஷயம் டிவைன் சென்டர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சனிப்பெயர்ச்சிக்கான மகா யாகம், பனிரெண்டு ராசிக்கும் சனிப்பெயர்ச்சியால் ஆகக்கூடிய தீமைகள் போக யாகம். அதற்கு அப்புறம் சக்தி மிக்க மார்கழி மாத சங்கட சதுர்த்தி யாகம், நாற்பத்தி நான்காவது மாதமாக ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம், கடன் தீர்க்கும் யாகம். அதற்கப்புறம் புத்தாண்டை முன்னிட்டு லட்சுமி குபேர ஐஸ்வரேஸ்வரர் யாகம், குபேர கடாட்சமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லா விதங்களிலும் செல்வங்கள் பெருக வேண்டும் என்ற யாகம். இந்த மூன்று யாகத்தையும் ஒன்றாக இணைந்து ஒரே நாள்ல பண்றோம். பண்ணி மந்திர தீட்சை, கூட்டு பிரார்த்தனை, அன்னதானம் செய்ய இருக்கின்றோம். உங்க பேரையும் அந்த சங்கல்பத்துல பதிவு செய்யுங்க. கருங்காலி மாலையை பிரசாதமாக அனுப்பி வைக்கின்றோம். நேரடியாக வரலாம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க பேரை பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிவிடப்படும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வளம் பெற்றுக் கொள்ளுங்கள். நல்லது நடக்க. ஜனவரி ஒண்ணுல இருந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நான் நடத்தும் சக்தி மிக்க தன்னம்பிக்கை நாடி நரம்பெல்லாம் பெருக்கக்கூடிய வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு வெற்றி நமதை. அறுநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய் மட்டுமே கட்டணம். இந்த பயிற்சியில கலந்து கொள்றவங்க யாராக இருந்தாலும் அவன் வாழ்க்கையில பெரிய அளவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெல்ல முடியும். உங்கள் வாழ்விலும் மிக பிரம்மாண்டமாக வெல்ல வெற்றி நமதை வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல கலந்துக்குங்க. உலகத்துல எங்க இருந்தும் கத்துக்கலாம், யாரு வேணாலும் கத்துக்கலாம். எளிய முறையில கத்துக்கிட்டு நீங்கள் வெற்றி அடைய முடியும். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள் நண்பர்களே, நல்லது நடக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டோட கடைசி சோடசக்கலை உங்களோட கேட்டது கேட்டபடியே கிடைக்கட்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நன்னாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.